நீங்களும் நானும் நம்ம மேலே ஒருத்தர் கை வச்சா கூட ஆண்டவருடைய நாமத்தினால மன்னிக்கிறோம். ஆசீர்வதிக்கும் பொழுது கர்த்தருடைய நாமத்தினால அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம அமைதியாக இருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பேதுரு முதல்ல வலை போட்டான், ராம் முழுவதும் பிரயாசப்பட்டான், ஒன்றும் கிடைக்கல. ஏசப்ப சொன்ன பிறகு உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று போட்ட பொழுது திரளான மீனை பிடித்தான். அவருடைய வார்த்தையின்படி நீங்க கீழ்ப்படிஞ்சு ஒரு விஷயத்தை செய்யும்போது, மன்னிக்கும் போது, நேசிக்கும் போது உங்களுக்கும் மன்னிக்கப்படும். பைபிள் அப்படிதானே சொல்லுது? பரலோக ஜெபமே அப்படிதானே இருக்கு. பிறருக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களையும் மன்னியும். புரியுதுங்களா? அப்போ நீ பூமியில எதை நீ மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நாம மன்னிக்கும் போது, நம்ம தவறும் போது அவர் மன்னிப்பார் சார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்ம மன்னிக்கும் போது, மறுபடியும் சொல்றேன், அவருடைய நாமத்தின் நிமித்தம். இங்கே தான் பிரச்சனை, இதான் பிரச்சனை உலகத்துல. ஏன் இதில் ஒர்க் அவுட் ஆகலைன்னா, அவங்க அவருடைய நாமத்தின் நிமித்தம் மன்னிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கையால் ஆகாது. அதனால சரி மனுஷன் போ போ சூனா போனா மனுஷன் போ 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 ஆ இல்லை பரவாயில்ல அடிச்சு பாருன்னு, ஏ மன்னிச்சுட்டேன்டா போடா அடிச்சு பாருன்னு அவன் வந்து நிற்பான். அடிக்க முடியாதுடா, முடிஞ்சா அடிக்க மாட்டேன்னா போ போ மன்னிச்சுட்டேன். இந்த மாதிரி அது உலகம், அது ஒர்க் அவுட் ஆகாது. நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். நாம் அப்பாவுடைய ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு, நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே நான் ஒன்பது ஒன்பதுக்கெல்லாம் போக மாட்டேன், ஆமாம் நீங்கள் அவங்கள மன்னிங்க ஆசீர்வதிங்க, தெரியாமல் புரியாமல் பண்ணுறாங்க அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும். எத்தனையோ சுவிசேஷகர் வந்து இதே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ரத்த சாட்சியாக மறிச்சிருக்காங்க, உயிரோடு குடும்பத்தோடு கொளுத்திட்டாங்க. என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்காக அமைதியாக வாழ்ந்தாங்க. உயிரோடு இருந்து சுவிசேஷத்தை மனைவி பிள்ளைகளெல்லாம் கொளுத்திட்டாங்க ஊழியக்காரர். அதுக்கு பிறகும் அவர் இருந்து சுவிசேஷம் செஞ்சார். எத்தனை பேர் புரியுது? அதெல்லாம் சகிச்சு இந்த மக்கள் என் குடும்பத்தையே கொளுத்திட்டாங்க, இவனுக்கு சுவிசேஷம் அறிவித்து இவன் நல்லா இருக்கணுமா, நான் போகிறேன் என் நாட்டுக்கு, நான் எப்படியா பொழைச்சிப்பேன் போகல, பரவாயில்ல அறியாமையில் செஞ்சிட்டாங்களேன்னு இதே மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லிட்டு இங்கே தான் செத்தார். அவர் பேர் தான் சுவிசேஷகர். புரியுதுங்களா? இப்படிலாம் ஆண்டவருக்காக வைராக்கியம் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் உயர்த்தி தான் இருக்கிறார். ஆமென். அதனால தான் இன்றைக்கி நம்ம சுவிசேஷத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். கையை தட்டி அன்னைக்கு அந்த மனுஷன் மட்டும் ஒரு டிசிஷன் எடுத்து போயிருந்தாருன்னா, இன்னைக்கு அப்படி ஒவ்வொருத்தரும் கிளம்பி இருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம். இன்றைக்கி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஆண்டவருக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி திருநெல்வேலி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆண்டவருக்குள்ளே இருக்குது. கொடுத்து வச்ச ஆட்கள் இன்றைக்கி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ அழகாக ஆண்டவருடைய நாம மகிமை அடையுது. ஆனால் விதை விதைக்கப்பட்டது. அநேகர் தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து மரித்து கிறிஸ்துவுக்குள் மரித்திருக்கிறார்கள். ஆதலால் நாம் பிழைத்திருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காட் பிளஸ் you. கர்த்தர் தாமே எல்லோரும் குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள்.